வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரில் முன்னாள் எம்எல்ஏ டி கே பி இல்ல திருமண விழா திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி பங்கேற்பு. மறைந்த முன்னாள் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் நகராட்சி தலைவருமான டி கே பழனிசாமியின் பேரனும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி காமாட்சி ஜான்சிராணி தம்பதியினரின் மகன் அசோக் ஞானசேகர் மற்றும் கே ஆர் ரோஷினிக்கு இன்று ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் வடக்கு மாட வீதியில் அமைந்துள்ள திருமதி புஷ்பம் பழனிசாமி திருமண மாளிகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி திருமணத்தை நடத்தி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, திமுக சட்டத்துறை செயலாளர் கிரிராஜ் எம்பி, முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினர் டி கே எஸ் இளங்கோவன், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் மற்றும் மண்டல குழு தலைவருமான திமு தனியரசு, நந்தி வர்மன், பி எஸ் சைலஸ் மற்றும் மாவட்டம் பகுதி வட்ட கழக நிர்வாகிகளுடன் குடும்ப உற்றார் உறவினர் நண்பர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டார்கள்.